குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 19 செப்டம்பர் 2025 விஸ்வவாசு வருடத்திலே புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமையான இன்று திரையோதசி திதி அப்படின்னு 13வது திதி நமக்கு தேய்பிரையிலே இன்றைய நாள். வருடம் பிறந்து 262 நாட்கள் ஆகின்றது. இன்று 103 நாட்கள் கையில் இருக்கிறது. இன்றைய நாளின் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், கடகராசிக்குள்ளே இருக்கும் புதனுடைய நட்சத்திரம். இன்றைக்கு நல்ல நேரம் காலையிலே 9:15லேருந்து 10:15 வரைக்கும், சாயங்கால வேளையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12:15லேருந்து 1:15 வரைக்கும், சாயங்கால வேளையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். இன்றைய ராகு காலம் காலையில் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், குளிகை காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரைக்கும், யமகண்டம் மதிய வேளை 3லிருந்து 4:30 மணி வரைக்கும். சூலமானது மேற்கிலே சூலம், பரிகாரம் வெள்ளம். கன்னியா லக்னத்திலே சூரியன் இருப்பது 4 நாழிகை 41 வினாடிகள் இருப்பார்கள். சூரியனின் உதய நேரம் என்று 6 மணி 3 நிமிடம். கோச்சாரப்படி இன்றைய நாளிலே நமக்கு உத்திராட நட்சத்திரத்திலே சந்திராஷ்டமம் இருக்கும் தெரிகிறது. இன்றைக்கு யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்த யோகம், கரஜகரணம். சித்த யோகம்னா வீடு சம்பந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் இன்னைக்கு நல்லா வாங்கலாம், அதெல்லாம் நல்லதாக நடக்கும். புதுசாக எதனா பதவி ஏற்றுக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப நல்லது. அதுவும் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு தூக்கிவிடும். அதுவும் கரஜகரணம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம். விவசாயத்தில் மெயினாக பயிர் பண்ணணும் அப்படின்ற விதை விதைக்கிறது அதெல்லாம் இன்றைக்கி தாராளம் பண்ணலாம். சுப காரியங்களுக்கான நல்ல நாள் அப்படின்னு வச்சுக்கலாம். திரையோதசி திதி அப்படிங்கிறது பிரதோஷ நாள், சிவபெருமானுக்கு நல்லதொரு காலம். இந்த நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு போய் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, நல்ல வெள்ளை கலரில் பூவெல்லாம் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கும் ஆராதனைக்கும் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணோம்னா ஜென்ம ஜென்மத்துக்கான பாவங்களும் நீங்கும்னு இருக்குது. அதனால் இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப நல்ல உசிதமான நாள். அதுலேயும் இந்த திரையோதசியில் ரொம்ப நாள் நிலச்சிருக்கிற காரியங்களெல்லாம் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். மங்கள காரியங்கள்லாம் செய்யலாம்.
அதுதான் ஆடல் பாடல்களில் நாட்டியங்கள் அதெல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக போய் பண்ணுவாங்க. ஜுவல்லெல்லாம் வாங்குறதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா வாங்கலாம். டிரைவிங், இப்போ நவீன காலத்தில் டிரைவிங் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்றைக்கி டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் டிரைவிங் கற்றுக்கிறதெல்லாம் பண்ணலாம். புதுசாக கதை எழுதி பார்க்குறேன், இல்லை எழுத்துக்கள் குழந்தைகளுக்கு எழுத்துக்கள் சொல்லிக் கொடுக்கணும், இன்றைக்கி தாராளமாக ஆரம்பித்து வைங்க, நல்லதாக நடக்கும். கதை கற்பனை விளங்களெல்லாம் நீங்கள் கொண்டு வரதுக்காக எழுதப் போகிறீர்கள் அப்படின்னா இந்த நாளிலே அதை துவங்குங்கள். இதெல்லாம் நல்ல பலனாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாளிலே நம்ம கோச்சாரத்தின்படி எங்கெங்கே கிரகங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்றைய நாள் 19 செப்டம்பர். குரு மிதுன ராசிக்குள்ளர அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு கடகராசியிலே ஆயில நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரனும் கேதுவும் சிம்ம ராசியில் இருக்கிறாங்க. கன்னிராசிக்குள்ளர சூரியனும் புதனும் இருக்கிறார். செவ்வாய் துலா ராசியிலும், சனி வக்கரமாக மீன ராசியிலும், கும்பராசிக்குள்ளர நமக்கு ராகுவும் இருக்க இந்த இனிய நாள் நமக்கு துவங்குகிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நன்மையான நாள், மனதிலே நிறைவை தரக்கூடிய நல்ல நாள். பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். உங்களுக்கான கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது முக்கியமான விஷயமா இருக்கும். சுகங்கள் பெறுவதற்கு அதுதான் வழி. வெற்றியின் இலக்கு வேண்டுமென்றால் எல்லாரையும் ஆதரவாக வைத்து கொள்வது நல்லதுன்றதை மனசில் கொண்டீங்கன்னா அதுதான் சூப்பர். மேன்மை அடைவர்கள் பாதி பேர் செய்யக்கூடியது என்னென்னா இந்த சூட்சமம் தான். அதனால் இதை அழகாக புரிஞ்சுக்கிடுங்க. கோபம் வேண்டாம், இன்பமே போதும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எதை பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை இன்றைக்கி வச்சுக்கோங்க. தெளிவாக விஷயங்கள்லாம் நடக்கும். நான் மூணாம் இடம் அப்படிங்கிற நான்காம் இடம் அப்படிங்கிற இந்த கடகராசிக்குள்ளர சந்திர பகவான் இருப்பதனாலே மனதிலே சில சோர்வுகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பரவாயில்லைங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு தான், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாய் நேரடியாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா இன்றைக்கு நாள் நல்ல நாளாய் அமையும். அதற்கு 1, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், இன்றைய நாளிலே வெள்ளை கலரை நீங்கள் நிறமாக அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும், பிரதோஷ நாள் அதனால் சிவபெருமானை வழிபடுவதும் உசிதமான பலன்களை தரும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் அப்படிங்கிற கடகராசிக்குள்ளர முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் இருப்பதனாலே ஆற்றல் மிக்க பல விஷயத்திலான நல்ல விஷய காரியங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதனால் மற்றவர்களின் பொறாமைக்கு ஆள்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்டில் கொண்டு வாங்க. ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்னு கண்ணுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ தூரம் நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. அதனால் நல்லா அழகாக அமைதியாக ஆழ்ந்து புரிந்து காரியங்கள் செய்தீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டே இன்னைக்கு. பயங்களை விட்டுவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய திறமைகளான திறன்களை கொண்டு வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நீங்கள் அடித்து தூள் கலப்பலாம். அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி நாள். சுக்கிர பகவானும் நல்லா இருக்கிறாரு, சூரியனும் நல்லா உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பண வாய்ப்புகளெல்லாம் நல்லா இருக்குது. அதனால் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவானும் இருக்கிறதுனால இன்றைய நாளை நீங்கள் வெற்றிகரமாக கொண்டாடலாம். 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே வெளிர் நீலக்கலரை பயன்படுத்துவதும், எல்லாம் வல்ல சிவபெருமானை சாயங்கால வேலை பிரதோஷ வேலையில் வழிபடுவதும் கூடுதல் சிறப்புகளை உங்களுக்கு வந்து சேர்த்துவிடும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. குரு உங்கள் ராசிக்குள்ளர இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால மனதிலே சில குழப்பங்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு சந்திரன் கடகராசிக்குள்ளே இருக்கிறதுனால இன்பம் வரக்கூடிய ஒரு நல்ல நாள். துன்பம் விலகும். மனதிலே உற்சாகமான விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பிறக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இன்னைக்கு. எப்படியெல்லாம் நீங்கள் டைவர்சிஃபைடாக ஒர்க் பண்ணலான்னு யோசிங்க. செய்கிற காரியத்துக்கு எல்லாத்துக்கும் லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை அழகாக லைனப் பண்ணுங்க. சண்டை சச்சரவெல்லாம் வேண்டாம். எல்லாம் கொண்டே போயிட்டு நான் தான் நான் தான் நிற்காதீங்க. கொஞ்சம் அதெல்லாம் ஓரம் வச்சிருங்க. செலவெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் செலவுக்கேற்ற வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை தான் நம்ம எப்பவுமே பண்ணணும் இல்லைங்களா? அதனால் அதுக்கான வழிகளிலே யோசிங்க. அந்த யோசனைகளெல்லாம் இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு அழகாக கோப்பப்பாய் வர ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க.
அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் ஒர்க் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே இளம் பச்சை நிறமான நிறத்தை பயன்படுத்துவதும், நாளில் பிரதோஷ காலமான சிவபெருமானை சாயங்கால வேளையில் அந்த பிரதோஷநாதரோடன் வலம் வந்து வணங்குவதும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளருகே சந்திர பகவான் இருக்கிறாரு. உடல் ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்கள் நிறைய வந்து சேரும். பண வரவை பற்றின எண்ணங்கள், பணம் வருவதற்கான வாய்ப்புகளையும் சுக்கிரன் கொடுத்துட்றார். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குடும்பத்தில் சிற்சில செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் இருக்கும். உங்கள் முயற்சிக்கு அத்தனை விதமான நன்மைகளையும் பெற்றுத் தருவதற்கு சூரியனும் கன்னிராசியில் இருக்கிறார். அதனால் ஜம்முன்னு இருக்க போகிற நாள். கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் இல்லாமல் யோசித்து காரியங்கள் செஞ்சீங்களா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த வண்டி வாகனம் அதில் எதனா எக்ஸ்ட்ரா செலவு வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கணும். தொழிலிலே நீங்கள் முயற்சி செய்து செய்யக்கூடிய காரியங்கள் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல நாள், நிறைவான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே இளம் சிவப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்துவதும், எல்லாம் வல்ல தென்னாடுடைய சிவனை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து விதமான யோகத்தை தரக்கூடியதனாலே பிரதோஷ நேரத்திலே அவசியம் சிவபெருமானை வழிபடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க. வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை எல்லாம் வைக்கும். ஆனாலும் குடும்ப ரிலேஷனால செலவுகள் கொஞ்சம் மனதில் ஓகேங்க, பரவாயில்லைங்க, ஃபேமிலியில் அப்படி தான் இருக்குங்கன்னு ஒரு ஆறுதலையும் கொடுக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகளுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதையும் கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கலாம். கோவில், வெளியே சின்ன பிரயாணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, அதனால் வரக்கூடிய செலவுகளும் உண்டாகும்.
தொழிலிலே கொஞ்சம் முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. செய்கிற வேலையை யோசித்து செய்யும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய பாங்கு அழகாக இருக்குது. அதனால் லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் பார்க்கும்போது லாபம் கன்ஃபார்மாக வரும். சகோதரர்கள் கூட இணக்கமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள், சிலருக்கு அரசியல் பதவி போன்ற விஷயத்திலே லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளிலே உண்டாகிறது. இன்றைய நாளில் கூடுதல் சிறப்பு அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா 2 1 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவதும், ஏகன் அநேகனான இந்த சிவபெருமானின் பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபடுவதும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நாள், வெற்றியை தரக்கூடிய நாள். நீங்கள் எந்த விதத்திலும் சோர்ந்து இருந்தாலும் தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். வேகங்களும் விவேகங்களும் உங்களுக்கு ஒருங்கே அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. அனைத்து விதமான கூட்டு தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது. தேவையில்லாத பயப்படுறதையும் விட்டுடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களே உங்களுக்கு தெளிவாக தெரியும் போது வெற்றி உங்களுக்கு உண்டுன்னு தைரியமாக காலை எடுத்து வைங்க. பணம் உங்களுக்கு கன்ஃபார்மாக உண்டு, கவலைப்படாதீங்க. சுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய நாளிலும் இந்த நாள் இருக்குது. அதனால் சுகங்கள் நல்லாயிருக்கும். மனதிலே எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் வெற்றியை தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாள், நிறைவான நாள். இந்த நாளிலே 3 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே சிவபெருமானின் வழிபாடு மிகுந்ததாக இருக்கும். அதனால் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவன் தாளை வணங்கும் போது அவன் அருளாலே உங்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளும் கிடைக்கட்டும்.
வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் நிறைய தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாள். தொழிலிலே நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். சார் இன்றைக்கி ஆஃபீஸ் போனால் தான் சார் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் செட் இருக்கும். என்ன சார் வீக்கெண்டில் போய் நீங்கள் ஆஃபீஸ் போகிறது பறக்கிறீங்களே அப்படின்னா, இல்லை இல்லை சார் ஆஃபீஸில் இன்றைக்கி நல்லா இருக்குது சார், கெட் டுகெதர் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஜாலி இருக்குது அப்படின்னா உங்களை எந்து பண்ணிக்கக்கூடிய நாள். இன்றைக்கி நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கரெக்டாக முடியக்கூடிய நாள், ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் ஆகக்கூடிய நாள், உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் இன்றைக்கி தைரியமாக நீங்கள் ஆஃபீஸை நோக்கி பயணம் செய்யலாம். அதேபோல் லாபங்கள் உங்களை பெற்றுத்தருவதற்கான ஒரு சூப்பர் டே இன்றைக்கி. லாபங்கள் நிறைய பெருகி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாக அமைவதனாலே திருமணம் பற்றிய பொருள் விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாள். மனதிலே இருந்த இடர்பாடான பயத்தை ஒதுக்கி வைத்து நீங்கள் தைரியமாக ப்ரொசீட் பண்ணிட்டு போங்க, ஜெயம் உங்கள் பக்கம் வரும். 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இளம் ஊதா கலரை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதும், பிரதோஷ நேரத்திலே அவரை வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற செய்தி நீங்கள் அவசியம் பெறலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, மேன்மை அதிகம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவின் அருள் உங்களுடைய ராசிநாதன் மேலே விழுவதனாலே பல விதத்திலும் உங்களுக்கு நன்மைதான் கிடைத்து கொண்டிருக்கிறது. கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும் கடன் குறைவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எந்த விதத்திலும் புதிய முதலீடுகள் உங்களுக்கு ஏற்றத்தை தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலையும், அரசாங்க விஷயத்திலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு அனைத்து விதமான ஸ்ட்ராங் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்போகிறது. இந்த நாளிலே சந்திர பகவான் 9ஆம் இடத்திலே இருப்பதனாலே சின்ன சின்ன காரிய தாமதங்களை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதும், தொழிலிலே யோசித்து காரியங்கள் செய்தால் லாபம் உண்டு அப்படிங்கிறது எச்சரிக்கையாக வைத்துக் கொள்ளுங்கள்.
பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரத்திலே இருக்கிறார். 5ஆம் இடம் அப்படின்னாலே குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கோங்க. 1 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதுமே சிவசிந்தனையுடன் சிவசிவான்னு மனத்திலே வைத்து கொண்டீர்களானால் ஒரு நல்ல சுபிட்சமான நிறைவான சுகமான நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய ராசியிலே 8ஆம் இடத்துக்குள்ளரே இருந்து வெளியில் வரார் சந்திர பகவான், ஆயில நட்சத்திரம். அதனாலே உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்க போகிறார். காரியங்களிலே கொஞ்சம் மெதுவாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. எதுவும் ஃபாஸ்ட்டாக போகாது, மெதுவாக செய்யும், ஆனால் செய்யாது, அது செய்யும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க சார். இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்குது அப்படிங்கிறது மனசில் வைத்துக்கொள்ளணும். மூலம் பூராடம்காரங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது பாட்டுக்கு ஜம்முன்னு தான் இருக்குது. இன்பங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சந்தோஷ சூழ்நிலைகளை எல்லாம் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய நாளும் இன்று. கலத்திர சுகம், முதலீட்டாளர்களுக்கு சுகம், தொழிலிலே வளர்ச்சி, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நாளிலே தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கக்கூடிய நாள். விரோதங்களை மட்டும் விட்டு விடுங்க. ரிலேஷன்ஸ் கூட சண்டை போடுறது, ஃப்ரிக்ஷன் பண்ணுறது, இதை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா நல்லது. 1 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே இளம் நீலக்கலரை பயன்படுத்துவதும், நீலகண்டனான இந்த சிவபெருமானை பிரதோஷ காலத்திலே வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரும், சுபிட்சத்தை தரும், மேன்மேலும் மேன்மையை தரும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. நம்ம என்ன காரியம் செய்கிறோம் அப்படிங்கிறத யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும். ஊக்கமின்னால் கொஞ்சம் சோர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகளும், மனதிலே சில சில குழப்பங்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் காஷனாக இன்றைக்கி காயின்ஸை நகர்த்தணும். மத்தியான வேலைக்கு அப்புறம் கொஞ்சம் சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம்.
அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய இந்த எஃபெக்ட்டு நமக்கு கண்டினியூ ஆகுமா அப்படின்னா ஆமாம் சார், கொஞ்சம் இருக்குது. சுக்கிரன் கேது இவங்க ரெண்டு பேரும் அஷ்டமஸ்தானமான சிம்மராசியிலே உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு மேலும் கூடுதலான சுகங்களை தருவதற்கும் சின்ன பயத்தையும் கொடுக்கும். நிறைய கொடுத்து கொஞ்சம் பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கரெக்டாக கால்குலேட்டிவாக போகிறது பெஸ்ட்டு. செலவு நிறைய பண்ணிவிட்டு மாட்டிக்காத முழிக்காமல் பார்த்துக்கிறது காஷனாக மைண்டில் வச்சுக்கிடுங்க. இந்த நாளிலே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் லாபத்தை பெற்றுத்தரும். புதிய தொழில்கள் துவங்குவதற்கு கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளம் பச்சை நிறத்தை நிறமாக பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கை நலத்துடன் இருக்கும், வளத்துடன் இருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 6ஆம் இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் உங்களுக்கு சுகத்தை பெற்றுத் தருகிறார். நல்ல மன மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நாள். களத்திரத்திலே சில உடல் உபாதைகள் இருந்தாலும் மருத்துவ தொழிலான செலவுகள் இருந்தாலும் ஓகே சார், ஓரளவுக்கு பரவாயில்ல சார், ரெக்கவர் ஆகிறாங்க சார்னு எண்ணம் கொடுக்கும். தொழிலிலே முன்னேற்றங்களை பற்றிய எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணி மாற்றி பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணணுங்கிற எண்ணங்களும் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சினாரியோ கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டியது 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இளம் சிவப்பு நிறத்தை அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே பிரதோஷநாயகனான இந்த பிரதோஷநாதரான சிவபெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி வாய்ப்பை சிறந்த முறையிலே தரும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானம் என்கிற கடகராசிக்குள்ளார ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ளார நமக்கு சந்திர பகவான் இருக்கிறார். இந்த ஆயில்ய நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய இடமான மிதுன ராசிக்குள்ளார தான் நமக்கு குரு பகவானான உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். மேலும் கன்னிராசிக்குள்ளர புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான பலன்களுடன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலே புத்திசாலித்தனாலே செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மனதிலே அழகாக லைனப் பண்ணிங்கன்னா யூக லாபங்களை பெறக்கூடிய நல்ல நாள். கற்பனை திறங்கள் வரக்கூடிய ஒரு சூப்பரான நாள் இன்னைக்கு. நீங்கள் எதனா எழுத்தாற்றல் கொண்டவர்களாக இருந்ததுன்னா புதிய படைப்புகளை இன்றைக்கு தாராளமாக துவங்கலாம். அதை எல்லாமே ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, தொழிலிலே ஏதாவது விருத்திகளாக விஷயங்களெல்லாம் செய்யணும், கொஞ்சம் புதுசாக மாற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற யூகங்களெல்லாம் கொண்டு வரணும்னா இன்றைக்கி நாளில் சூப்பராக இருக்குது. தைரியமாக அதெல்லாம் இறங்கி செய்யுங்க. இதெல்லாம் சக்ஸஸ் ஸ்டோரியை உங்களுக்கு லாங் டேர்மில் கொடுக்கும் அப்படிங்கிறதும், முதலீட்டு விஷயத்துலையும் நிறைய விஷயங்கள் மல்டிஃபோல்டாக உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. 2 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே இளம் மஞ்சள் நிறத்தை நீங்கள் அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும் சிவபெருமானின் வழிபாடும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.